அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக அகமைதி தியானத்தின் பல்வேறு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி நடக்கக்கூடிய மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள். இதில் வந்து இந்த மாதம், அதாவது மார்ச் மாதத்துக்கு மூணு, பதினாலு, இருபத்தொன்று ஆகிய மூன்று வாரங்கள்லையும் அந்தந்த தேதிகளில் துவங்கி மூணு நாள் பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இதில் Aana Pana Sathi, Vipassana என்ற இரண்டு தியான முறைகளும், ஆனாபானசதியில் மட்டுமே பத்து வழிமுறைகள் கற்றுக்கிறோம். அதை நீங்கள் கற்று பயிற்சி செய்து மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதையும் நம்ம அறிந்து கொள்வோம். இதில் ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களுடைய அனுபவம் நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது, அவங்களோட கூகுள் ரிவ்யூ இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கூட நீங்கள் பதிவு செய்யுங்க. அது பதிவு செய்வதற்கு இங்கே கியூஆர் கோடை பயன்படுத்திக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்புக்கு நம்ம தகவல் அனுப்பி கேட்டுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கையும் பயன்படுத்திக்கலாம், இல்லை மகிடெக் அகாடமியில் போயிட்டு அங்கேருந்து பதிவு செய்து கொள்ளலாம். எப்படினாலும் நீங்கள் வந்து உங்களுடைய இதில் எது ஏதுவான வழியோ, இதில் எந்த தேதி உங்களுக்கு சாதகமான தேதியாக இருக்கோ அந்த தேதிக்கு பதிவு செய்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம், பயிற்சி செய்வோம், நம் வாழ்வையும் அகமைதியும் மேம்படுத்திக் கொள்வோம். நன்றி. வணக்கம்.